ஐயோ, மஞ்சளா மணிவாலையா இன்னும் ஒன்று தான் நினைக்கிறேன்.
மஞ்சள் மணிவல்ல அந்த மஞ்சள் வந்து கீழே தூர்ல இருந்து பீத்தா வரும் என்ன?
ஆஹ் தெரியல, நாங்க அங்க பார்த்தது வேற மாதிரி தெரியல.
கூடியதா இருக்குது. அப்ப அதுல நாங்கள் என்னம்மா
கழுவலிங்க கல்வா ஓ இந்த கல்வா கல்வா மட்டும்
இல்ல அது அப்புறம்
வேற வேற லெவல் உண்மைத்தானம்மா.
வேற லெவல்ல இருக்குது.
இப்ப நுவரெலியாக்கு போய் கொண்டிருக்கிறோம். என்னம்மா? ஆமாம்மா, இப்ப இல்ல போற போற இடங்களை நுவரெலியாவால போயிட்டு
நீண்ட
சீதா இல்லையா?
Seetha amman kovil போய் பார்த்துட்டு அப்படியே ரெண்டு ரெண்டு இடங்களை பார்த்து கொண்டு யாழ்ப்பாணம் போக வேண்டியதுதான்.
அம்மா வந்து அம்மா அந்த நீண்ட நாள் ஆசை நுவரெலியாவுக்கு.
ம் எனக்குமே தான் போன முறை வந்து போகணுமன்றது, ஆனா நான் போக கிடைக்கல.
ஃபர்ஸ்ட் டைம் தான் நாங்கள் இப்போ போக போகிறோம் நுவரெலியாவுக்கு.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போய் பார்க்க போறது.
சரி அம்மா, நாங்கள் போய் வடிவா எல்லாத்தையும் பார்ப்போம்.
பாப்போம் பாப்போம்.
என்னம்மா?
ம் கொழுந்து எடுக்கிறதுக்கு போய் கொண்டிருக்காங்க வேலைக்கு. ம் இங்க பாருங்க, அவக்காடோ எல்லாமே ரோட்டு ரோட்டெல்லாம் வச்சிருக்காங்க. இல்ல இல்ல
இல்லை இல்லை, பீட்ரூட் வேண்டாம்.
நாங்க இப்ப இங்க இங்க நுவரெலியாக்கு போற வழியில கடைகள் எல்லாம் சாமான் எல்லாம் வச்சிருக்காங்க.
லீக்ஸ் என்ன விலை?
அப்ப நாங்க யாழ்ப்பாணம் போய்க்கு முன்னும் கரெக்ட் எல்லாம் இருக்கு, போயிட்டு வேண்டிட்டு அங்கேயும் விலை எல்லாம் சேம் ப்ரைஸ் தான்.
இல்லை இல்லை வேண்டாம்.
ஆனா இங்க நுவரெலியாக்கு போய்க்கு வாங்குவோம் அப்படின்னு வாயெல்லாம் உலருது, கதைக்கவே வந்து இல்லை.
உருளைக்கிழங்கு. தக்காளி என்ன விலை? முந்நூற்றி ஐம்பதா? நான் அடுக்கட்டா கொஞ்சம் பார்த்து. வேற தக்காளி இல்லையா? இதுதான் நான் இருக்கேன்னா நல்லதா.
தேவை.
என்னய்யா? இல்லை தம்பி வார வரட்டும். எடுத்தேன். ஆனால் கொஞ்சம் சின்ன கரெக்டாகவும் இருந்தது. அப்போ இது கொஞ்சம் நல்ல கரெக்டாக இருக்குது. அப்போ வச்சு பாவிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ அதில் நாங்கள் இன்னுமா
கழுவலிங்க கல்வா ஓ இந்த கல்வா கல்வா மட்டும் தான் நல்லா வச்சுக்கலாம்.
இல்ல அது அப்புறம்
ஓ அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்க வச்சு பாவிக்கிற மாதிரி. நீங்கள் நல்லதாக எடுத்தாங்கன்னா இந்த த இந்த தண்டோட இருக்கிற மாதிரி என்றால் தான் இருக்கும் நிறைய நாளைக்கு.
எடுங்க எல்லாம் நல்லா.
ஃப்ரிட்ஜில் வச்சா கூட அந்த முடியோட இருக்கிற மாதிரி என்ன.
இப்ப இங்க பாத்தீங்கன்னா நான் அந்த ரெண்டு கிடத்த காருக்காரங்க நல்ல கஸ்டமர் சர்வீஸ் எல்லாமே சூப்பர். நீங்க வந்து எவ்வளவு நாளுக்கு வேணுமென்னாலுமே இல்லம்மா அவங்க இதை நிக்கணும். நான் டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் எல்லாம் தரேன், கான்டாக்ட் நம்பர். நீங்க ஆனா ஏர்லியா புக் பண்ணி இதை நிக்கொள்ளணும். ஏன்னா எல்லாருமே வந்து இதன்றபடியா சில வேளை இந்த டேட்டுகள் அவங்கள்ட்ட இருக்காது. உங்களுக்கு ஏர்லியா வேணும்னு சொன்னா நான் நம்பர் கீழே போட்டு விடுறேன், நீங்க கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட கேட்டுக்கொள்ளலாம். ஆனா நாங்கள் லாஸ்ட் இயரும் நாங்க வந்து இதன்னோம், ஏன்னா நாங்க போறோம் கூட டிக்கெட் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு நின்னோம். அப்பைக்குலையுமே அவங்க ஓகே அப்படின்னு தான் சொல்லி இதை நான் இப்போ வேற இடமா இருந்தா இல்ல இல்லை எங்களுக்கு வேணும் அந்த டைமுக்குன்னு சொல்லி சொன்னா இது இது எந்த இடம் அம்மு?
இதுதான் எவனல் நானோய
நானோயா? சரி சரி. நானோயும் வேற லெவல்ல நான் சூப்பர் இடம் தான்.
நானோ ஸ்டேஷன்.
ம் நல்லா இருக்கு.
Nuwareliya போகிறோம்னா இங்கே வந்து தான் இறங்கி ட்ரெயின் மாறணும். நுவரெலியாவுக்கு ட்ரெயின் போகாது.
ஆ சரி சரி. ஆ நுவரெலியாக்கு போதான் இங்க வந்துட்டானா? இங்க நானோயால வந்துட்டான். ஓகே. இப்ப நாங்க எங்க லண்டனுக்கு வந்துட்டோம்.
அந்த ஸ்காட்லாந்து எடின்பரோ
ஐயா இங்க இருக்கு. இங்க மோஸ்ட்லி எல்லா இடத்துல இருக்கிற பேர்களையும் பார்த்தாமே அங்க லண்டன்ல இருக்கிற எல்லா பார்த்தாலும் அவங்க எல்லா பேரையும் இங்க வச்சுட்டாங்களே
அதான் அவங்க தான்.
எப்படி அப்படியே அப்படி
எங்க பார்த்தாலுமே. ம் இது நான் ஸ்கொட்லாண்டுக்கு அப்படி ஸ்ரீலங்காக்கு வந்து ஸ்கொட்லாண்டுக்கு வந்துட்டோம், எடின்பரோ.
இது ஒரு
ம் அம்மா எனக்கு அந்த வெதர் தான் நம்ம நல்லா இருக்கு. அம்மா அப்படி இருக்கம்மா வெதர் இங்க இருந்துட்டு.
லாஸ்ட் டைம் வந்து புதுசாக இங்கே தான் காரை விட டீ குடிச்சது.
ஆ ஓகே ஓகே.
இங்கே உள்ளவங்களுக்கு டீ குடிக்கிறது இதுதான்.
ம் மேல கிளவுட்டும். அம்மா இங்க இந்த வெதரை ஃபீல் பண்ணிக்கொள்ள. நான் அங்க இப்ப நான் கண்டி தாண்டினமோ சும்மா குப்புன்னு வரும் வெதர் வெயிலுக்கு அப்படி நின்னும்.
அதுக்கு பிறகு
ம்
அம்மா அம்மாவோட ஜம்பரெல்லாம் இங்கே இருக்கு.
இல்ல அது பிரச்சனை இல்ல.
இல்லை இல்லை எங்கே
வெதர் வேற லெவல் உண்மைதான்.
வேற லெவல்ல இருக்குது. இங்க அதையெல்லாம் மறந்துடணும்.
வந்தோமா மறந்துடணும். அங்க ஊரை பத்தி நினைக்கவே கூடாது.
இங்கத்தை
அப்புறம் அங்க போனா இனி எப்பப்ப வாரமோ அப்பத்தான் இருக்கிற ஒவ்வொரு நாளும் நல்லா சாப்பிடணும், இடங்களை சுத்தி பார்க்கணும். என்னத்தை நாங்க கண்டோம் என்னம்மா?
இயற்கையோட இயற்கையா எல்லாத்தையும் ரசிச்சு வடிவா இங்க இருக்கிற வரைக்கும் எல்லாத்தையுமே பார்த்துட்டு பிறகு அங்க போயிட்டு பிறகு பழைய லைஃபுக்கெல்லாம் மாற வேண்டியதுதான்.
ம் ம் அதான் அப்படியேதான், அதேதான். வேலை வீடு வேலை வீடு.
அதான்
இங்கெல்லாம் வீடுகள் எல்லாமே இப்படித்தான் இருக்கும். இது எந்த இடம்? நுவரெலியாக்கு போறோம். நுவரெலியாவே தானே?
Nuwareliya
நான் அதுல ஒரு இதால எங்க ம- என்ன போறதமோ?
இதோட லெஃப்ட்டுக்கு பாலத்தால போகணும், Nuwareliya போகிறது.
ஆ சரி சரி.
இப்போ நாங்கள் நேராக போக போகிறோம். நேராக போனோம்னா அம்பை வேலை,
ம்
சீதாலி அம்மன் கோயில் எல்லாமே வந்து
ம் ஆ ஓகே ஓகே.
இருக்கு.
ஆ ஓகே. ஆ பிளாக் பூல், அது பிளாக் பூலும் இங்க இருக்கு.
இது வந்து பிளாக் பூலும் இருக்கு.
எடின்பரோ பார்த்துட்டோம். ஆஹ் இங்க இப்ப பிளாக் பூலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அங்க இருந்து கொலடே கொலடேன்னு ஓடி வந்து இங்க மறுபடியும் அங்க தெருங்கல
சொல்ல போனால் லண்டன் லண்டனையே லண்டன் you யூகேல உள்ள இடம் எல்லாமே அந்த அந்த இது ஏதோ ஒரு பத்து என்ன என்ன என்னத்தை ஏதோ தேரக்குள்ள தேரக்குள்ள அதை தேரக்குள்ள கண்டா நம்ம இது இருக்கணும்.
என்ன ஒரு இதுலதான் இருக்கு வேணும். நாங்க இதன்னைக்கு இதோட ஹோட்டல்ல வெட்டிங் காலன்னு நினைக்கிறேன். நம்ம ஹோட்டல் தானா?
என்ன ஹோட்டல்
அப்படியா? சரி.
வெட்டிங் ஹால் எல்லாம்
எல்லாமேயா? சரி சரி ஓகே. அந்த உள்ள பார்க்க அந்த இந்தியெல்லாம் அப்படி இருந்ததை தான் நான் கேட்டேன். ம் ஆனா இங்க நுவரெலியால தோட்டம் தான், தேயிலையை விட தோட்டம் கூட போல நம்ம தோட்ட பயிற்சிக்கு. ம் Nuwareliya கரெக்ட் அதான் சொல்லித்தானே, ஆனா நல்லா இருக்கும்.
ஓ அதான் இந்த நாங்கள் அதில் வேணும் ரெண்டு இடத்துல வேண்டுனாங்க, ரெண்டு இடத்துல வேணுனதும் Nuwareliya கரெக்ட் தான்.
ம் ம்
ஆனால் கொஞ்சம் ஒரு இடத்துல ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
ஆ சரி சரி. ஆமா, இதெல்லாம் பாக்க எனக்கு என்னமோ அங்க அங்கத்த பில்டிங்கள் மாதிரி எல்லாம் இருக்குடி.
இது ஸ்ட்ரக்சர் தானே.
அப்படி. ம் Nuwareliya க்கு போற இடமே இந்த குட்டியை உண்மையா அப்படி அங்கத்த இருக்கிற நாங்கள் இப்ப அங்கால போவோம் தானே, வேல்ஸ் பக்கம் மற்றது அங்கால எல்லாம் ஸ்கொட்லாந்து எல்லாம் போய்க்குள்ள இருக்கிற பில்டிங் இந்த இது மாதிரியே தான் இருக்கு. என்ன இங்க? ஐயோ, மஞ்சளா மணிவாலையா இன்னும் ஒன்று தான் நினைக்கிறேன்.
ம- மஞ்சள் மணிவல்ல அந்த மஞ்சள் வந்து கீழே தூர்ல இருந்து பீத்தா வரும் என்ன
ஆஹ் தெரியல, நாங்க அங்க பார்த்தது வேற மாதிரி தெரியலடியமோ என்னன்னு சொல்லி.
வச்சு பார்க்கவா?
இல்ல இல்ல, வேணாம் வேணாம். ம் அது Nuwareliya வில் அந்த அங்கத்த அந்த ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இன்னொன்று இருக்கு.
அது ஒரு
ஆ சரி சரி. ம் இல்ல இல்ல, அது அதெல்லாம் இதெல்லாம் சும்மா அதில் நமக்கு அந்த கோயில் போய் பார்த்து வந்துட்டு இப்படியே நின்று நின்று இதெல்லாம் பார்த்துக்கொண்டு போக ஓகே. ஆமா, நாங்க இப்போ சீதாம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம். நாங்க இப்போ இதுல காரை பார்க் பண்ணிட்டு Seetha amman kovil கோயில் பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். எத்தனை நாள் கனவு போகணும் அப்படிங்கிறது. அப்ப இந்த முறை என்னாவது மிஸ் பண்ணி, லாஸ்ட் இயர் மிஸ் பண்ணினபடியா இந்த இயர் வந்துட்டோம். இந்த இயர் என்னாவது மிஸ் பண்ணினா வார வருஷம் வருவோம், அப்படித்தானே அம்மோ? பதில் சொல்லவே மாட்டீங்களா என்ன? அப்ப இந்த முறை என்ன ஆகுதுன்னு மிஸ் பண்ணிடணும். மிஸ் பண்ணினா தான் வா அடுத்த இயருக்கு வார மாதிரி இருக்கு.
அடுத்த இயருக்கு வரக்கூடியதா இருக்கும். அம்மா
அம்மா
குரங்குக்கு தான் வெடி போட்டு.
வெதர் வேற. வெளியே வீடியோ எடுக்கலாம் தானே? வெளியே எடுக்கலாம் தானே?
ஆமா ஆமா
ம் மேல அந்த ரப்பர் மரமா இல்ல இன்னும் மரமோ? அந்த விக்ஸ் மரம் என்ன? விக்ஸ் மரம்.
भवति चन्द्रमाभाभा पुष्पं पुष्पवान् प्रजावान् वसुमान् भवति महागणपते नमः। नीराजनं दर्शयामि।
இதுதான் கால் அந்த.
ॐ सर्वाणि ॐ ॐ।
महागणपतये नमः।
சார் இங்க பாருங்கடி.
गजेश्वरं गणेश्वरं महेश्वरं समाश्रये परात्परं निरन्तरं निताप्रकाशेश्वरं सरोगकामदोषमाप्नुयामि
Seetha Amman கோயிலுக்கு வந்திருக்குது. நானும் சாரி கூட வந்து இதெல்லாம் பூசை நடக்குது. அப்ப அதை நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இனி இந்த கோயிலை பார்த்துட்டு வந்து
समापिकादिरक्षको
தான் அந்த சீதா அம்மன்
ॐ
இப்போ ஷாரு கோயிலுக்கு போயிட்டு வந்த டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலில் அட்டை ஏறிடுச்சு. ஆனால் ஷாரு பயப்படாமல் கையில் எடுத்துருச்சு. நான் தான் இப்போ கத்தி இருப்பேன். தான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த அட்டையை பார்க்குறேன். ஆனால் ஷாரு கையில் எடுத்துருச்சு. நல்ல காலம் இன்னும் நிறைய ரத்தம் குடிக்கலை.
நேரம். ஆனா இது இதெல்லாம் எப்படி ஒன்பது பத்து மணி
நாங்கள் ஒன்பது பத்து மணிக்கு தான் பத்து மணிக்கு தான் போவோம். இப்போ நாங்கள் ஊருக்கு போகிறதுக்கு யாழ்ப்பாணம் போய் சேர்றதுக்கு eight hours forty four minutes காட்டுது. ஆறரைக்கு தான் போவோம் அப்படின்ட்டு. ஆனால் நான் நினைக்கல நாங்கள் இப்போ போயிடுவோம் அப்படின்னு. நாங்கள் எப்படியும் போக ஒன்பது பத்து மணியா அப்படின்னா இப்படியே தொடர்ந்து ட்ரை பண்ணுறது இல்லை தானே. போயிட்டு எனக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் லஞ்ச், இப்போ போகிற இடங்கள் எல்லாம் பார்த்துட்டு நல்ல சீனிக் வியூ. இங்கே எல்லாமே அப்படியே தான் தெரியுது. எதை பார்க்குறது எதை விடுறேன்னே தெரியல.
கதையில கதையில சார்.
இதான் நான் யூடியூப்ல நான் பார்த்துருக்கிற மாக்கள் இங்கே இந்த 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 இடம் தான் நினைக்கிறேனே. நம்ம இதே தானே?
ம், இதுதான் இது மற்ற. ம் நாங்கள் பின்பக்கமாக போகிறோம்.
ம் ஆ ஓகே. ம் இங்கே அந்த மாதிரி கொடைக்கானல் ஊட்டி மாதிரியே இங்கேயும் இதெல்லாம் ரீசெண்டாக தான் செஞ்சிருப்பாங்க. இப்போ டூ த்ரீ இயர்ஸ் டைமிங்ல தான் இதெல்லாமே பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம நாட்டிலேயே எவ்வளோ இடங்கள்லாம் இருக்கு பார்க்கறதுக்கு.
I hope நான் உங்களோட ஷேர் பண்ண இந்த காணொளி உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன்.
இருக்குல்ல நாட்டுல கொடைக்கானல்
பிடிச்சிருந்த உறவுகளே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட யூகே தமிழ் ட்ரெண்ட் சேனல் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க உறவுகளே.
வெயில் வந்து
இதர மிகுதி காணொலியை நான் இன்னொரு பதிவாக உங்களோட பகிர்வு செய்கிறேன் உறவுகளே.
மழை இல்லாத வரைக்கும் ஓகே அதெல்லாம் மழை வந்தா
Thank you for வாட்சிங். See an interesting video. Bye.
ஃபர்ஸ்டா பண்ணு நல்ல பெருசா நல்லா இருக்கு. என்ன விலைம்மா உண்டு சொல்லுது?
அப்படி பாத்தீங்க எங்கேயாவது எல்லாருக்குமே என்ன
ட்ரிப் என்ன சொல்லுதாம்மா? ட்ரிப் எப்படி இருக்குது?
ட்ரிப்பு சொல்லி வேலை இல்லையா? இன்னொரு நாலஞ்சு நாளைக்கு இங்க வச்சிருந்து.
அட்டையா?